அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜேர்மன் பிள்ளையார் கோயில் தேர் திருவிழா நடக்கின்றது. அந்த தேர் திருவிழாவில் நிறைய கடைகள் எல்லாம் போட்டிருக்கின்றார்கள். அதில் ஒரு கடையாக இந்த பணி தொண்டாற்றும் உதயம் அமைப்பு ஒரு கடை போட்டிருக்கின்றார்கள். அவர்கள் எந்த முறையில் தாயகத்துக்கு உதவி செய்கின்றார்கள் என்பதை அவர்களிடமே கேட்டு அறிந்து கொள்ளுவோம்.
வணக்கம். இப்ப நாங்க உதயம் கடைக்கு முன்னால நிற்கின்றோம். அதாவது உதயம் என்று சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அதற்கு பொறுப்பானவர்கிட்டயே நான் அதை பற்றி விவரத்தை மக்களுக்காக அறிய தருகின்றேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம். வணக்கம் அக்கா.
உதயம் என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கின்றேன். இந்த உதயம் தொழிற்பாடு எவ்வளவு காலமாக இதை நீங்க செய்து கொண்டு வருகிறீர்கள்?
எல்லாருக்கும் வணக்கம். உதயமன்ற வந்து தாயகத்தில் வந்து போரால பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் விவசாய ஊக்குவிப்பு, மற்றது மருத்துவ உதவி திட்டங்கள், இது போன்ற செயல் திட்டங்களை நாங்கள் கடந்த 2015ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்தி வருகிறோம்.
2012ல இருந்து 15ல இருந்து நடைமுறைப்படுத்தி வருகின்றீர்கள்.
15ஆம் ஆண்டு 15.
எப்படியான நிகழ்வுகள்ல இருந்து நீங்கள் இந்த பணத்தை திரட்டியோ இந்த வழிமுறைகளை செய்கிறீர்கள்? என்னென்ன வழிகளால?
முக்கியமாக வந்து நாங்கள் இந்த கோவில்கள் அப்படியான இடங்களில் வந்து உணவு விற்பனை செய்கிறோம். அதை விட முக்கியமாக வந்து எங்களோட மக்களுடைய பூப்படை நீராட்ட விழா, பூப்படை நீராட்ட விழா, திருமண விழாவில் போய் நாங்கள் உணவு பரிமாறுற சேவையை செய்கிறோம்.
கொண்டாட்டம் ஆமா, கிடைக்கிற பணத்தை வைத்து அவர்களுக்கு செய்கிறீங்க,
அதனோட எங்களுக்கு பணத்தை வைத்து அதோட வந்து எங்களுடைய நண்பர்கள், மற்றது மக்கள்ல அன்பு கொண்ட உறவுகளும் எங்களுக்கு பக்கபலமா உதவியா இருக்கு.
உதவியாக இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட நீங்க ஒரு குரூப், அதாவது தொழிற்படுறீங்களா அல்லது தனியா இதாவா
இது வந்து ஜெர்மன்ல பதியப்பட்ட ஒரு அமைப்பாக நாங்கள் ஒரு குழுவாக தான் நாங்கள் செய்வோம்.
அமைப்பாக குழுவாக? உங்களோட குழுவில் கிட்டத்தட்ட எத்தனை பேர்கள் இருக்கின்றார்கள்?
நாங்கள் வந்து 15 பேர் അതിൻ്റെ குழுவின் பணியாளர்களாக இருக்கிறோம். அதை விட வந்து எங்களுக்கு நிறைய நண்பர்கள் வந்து உதவியாக இருக்கிறோம்.
இருக்கிறீங்க.
இன்றைக்கு இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும் உங்களுக்கு வந்து அவ்வளோ பேரும் எங்களுக்கு உதவி செய்கிறாங்களா தான் நண்பர்கள்
உதவி செய்கிற நண்பர்கள் அவர்கள் தாங்களாக முன்வந்து இந்த உதவியை மனமுகந்து செய்கின்றார்கள்.
செய்தோம் செய்யணும். ஆமாம்.
ஓகே, எவ்வளவு நீங்கள் இதை எதன் ஊடாக அங்கே அனுப்பி எப்படி அவர்களுக்கு சென்று அடைகின்றது?
அங்கே வந்து தாயத்தில் வந்து எங்கட தமிழர் பிரதேசங்களில் வடக்கு கிழக்கு மாகாணத்துல தான் வந்து எங்கட செயல் திட்டம் முக்கியமாக நடைமுறைப்படுத்தி வாரோம்.
வாரீங்க
அங்கே வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நாங்கள் ஒவ்வொரு செயல்பாட்டாளரை வச்சிருக்கிறோம். அந்த செயல்பாட்டாளர் ஊடாக வந்து பயனாளிகளை தெரிவு செய்து அந்த பயனாளிகளை நாங்கள் உறுதிப்படுத்தி அதன் பிறகுதான் நாங்கள் எங்களோட செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வாரோம்.
உறுதிப்படுத்தி. ஆமா, உங்களோட வேலை இங்க இருந்து இதை பணத்தை திரட்டியோ ஏதோ ஒரு வழியில் எடுத்து அங்கே அனுப்புவது, அங்கே உள்ளதை சரிபார்த்து நடைமுறைப்படுத்துவதற்கென்று அங்கு குழு இருக்கின்றார்கள்.
குழு இருக்குது.
அங்கு இருக்கின்ற குழுவும் இந்த பேரோட இருக்கின்றார்களா அல்லது வேற பேர் அமைப்பா இருக்கின்றார்களா?
இல்லை, அங்க இருக்கிறார்களும் உதயம் தன்னார்வ தொண்டு நிறுவனம் என்ற பேர்லாம் செயற்பட்டு இருக்கிறோம்.
செயற்படு கொண்டிருக்கின்றார்கள். இப்பவுமே அவர்கள் தீவிரமாக தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றார்.
ஓ, தொடர்ந்து அதை செய்து கொண்டு வரோம். எங்களோட முகநூல் பக்கத்துல வந்து உதயம் ஹெல்ப் சொல்லி ஒரு முகநூல் பக்கம் இருக்குது.
உதயம் ஹில்ஃபண்ட முகநூல் பக்கத்துல போனால்
ஓ, ஹெல்ப். அதுல வந்தா முழு செயல் திட்டமும் நாங்க அதுல பதிவேற்றி இருக்கிறோம். அதை விட வந்து udayam.de என்ற வலைத்தளம் இருக்குது. அது முழுமையா இன்னும் நாங்கள் தொழிற்பாட்டுக்கு வர இல்லை.
வலைத்தளத்துல வர இல்ல,
ஆனா அதையும் பார்க்கலாம், நீங்க பார்க்கலாம்,
பார்க்கலாம். விரும்புகின்றவர்கள் உங்களுடைய உதயத்தோடையும் சேர்ந்து தொழிற்படலாம் இல்லையா?
தொழிற்படலாம் அல்லது எங்களுக்கு அன்பளிப்பு செய்யலாம்,
அன்பளிப்பு செய்யலாம்,
ஆலோசனைகள்
ஆலோசனைகள் தரலாம்.
தரலாம்.
ஆஹா,
அல்லது தாயத்துல வந்து உதவி செய்ய விரும்புகிறவர்கள் வந்து எங்களோட தொடர்பு கொண்டு அவர்கள் அங்கே செயற்படலாம்.
ஆமா,
எல்லா விதமான தொழிற்பாடும் செய்யலாம்.
தொழிற்பாடம் செய்கின்றார்கள். உண்மையில் கேட்கும் போது தெரிந்த சில பேருக்கு இப்படி என்று சொன்னது மட்டும்தான் தெரியும். இதன் விவரங்கள் சென்றடைய வேண்டும் என்றதற்காக இந்த mathy9 காணொலி ஊடாக தெரிய தருகின்றோம். அதை விரும்புகின்றவர்கள் உங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்கள் தொலைபேசி இலக்கமோ அல்லது உதயம் என்று சொல்லி பொதுவாக வைத்திருக்கின்ற தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் இதனூடாக கொடுக்கலாம். இப்போது
உதயம் தொலைபேசி இலக்கம் வந்து 0049 157 33 95 78.
திரும்ப இருக்கா? 0049 157 33 95 78 35.
49 157 33 95 78 8 35 இந்த இலக்கத்தில் தொடர்பு கொள்ளலாம்.
தொடர்பு கொண்டு என்ன பேரை கொண்டு அழைக்க வேண்டும் அல்லது இந்த நம்பரை தொடர்பு கொண்டாலே நீங்கள் ஒரு ஆள்
இந்த இலக்கத்தை தொடர்பு கொண்டால் வந்து எங்களோட உதயத்தின் ஒரு பணியாளர் வந்து அதுக்கான பதிலை தருவார்.
தருவார்கள். வருடம் பூராக நீங்கள் கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் தொழிற்பட்டு கொண்டு இருக்கின்றீர்களா? கிடைக்கின்ற சந்தர்ப்பங்கள் எல்லாமே?
எங்களுக்கு நாங்கள் சர்வசாதாரணமாக எங்களோட குடும்பத்தை பார்க்கறதுக்கு நாங்கள் வேலைக்கு போகிறோம்.
ஆமா.
வேலைக்கு போய் வர எங்களோட மீதி நேரத்தில் வந்து நாங்கள் இப்படியான வேலையில செய்கிறோம். அதுல வர பணத்தை கொண்டு இப்போ நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னா புலம்பெயர்ந்த தேசத்துல இருந்தாலும் சரி, தாயத்துல இருந்தாலும் சரி, மக்களுக்காக கஷ்டப்பட்டாங்கன்னா நாங்கள் இன்றைக்கு உதவியை நாடி நிற்கிறோம்.
எத்தனை பேருக்கு அண்ணன் நீங்க கிட்டத்தட்ட இப்ப செய்திருப்பீங்கள்?
இப்போ நாங்கள் சொல்லியிருந்தால்
அதெல்லாம் யாராருக்கு செய்திருக்கின்றீர்கள் என்ற விவரம் உங்களோட வலைத்தளத்துல இருக்கின்றதா? இப்ப புதிதாக இதை பார்ப்பவர்கள் அதை சென்று பார்த்தோ அல்லது அவர்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக கூட இருக்கலாம். நீங்கள் யாராருக்கு உண்மையில் செய்யப்பட்டிருக்குதுன்றது உறுதிப்படுத்தப்பட்டோ அல்லது அவர்களின் விவரங்கள் தெளிவாக சொல்லப்பட்டிருந்தால் பார்ப்பவர்களுக்கும் உண்மையில் அது ஒரு இன்னும் ஒரு ஊக்குவிப்பை கொடுக்கும்.
ஆமாம் இல்லை, நீங்கள் அந்த முகநூல் பக்கத்தில் வந்து உதயம் ஹீல் பண்ண முகநூல் பக்கத்தில் வந்து நாங்கள் ஒவ்வொரு செயல் திட்டமும் பதிவேற்றி கொண்டு வரோம்.
அந்த அதுல நீங்க போனா முழு விவரம் பார்க்கலாம். இப்ப நாங்கள் இப்ப குறிப்பிட்ட என்ன செயல் திட்டம்னு சொல்ல முடியாம இருக்குன்னு சொன்னால், நாங்கள் பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு சென்ற வருடம் வந்து 980 பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் கற்றல் உபகரணம் கொடுத்திருக்கிறோம்.
எங்க என்ன பள்ளிக்கூடத்துக்கு நீங்க செய்திருக்கிறீங்க?
நாங்க வந்து முல்லைத்தீவு மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், மன்னார் மாவட்டம், யாழ் மாவட்டம்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மாவட்டம், திருகோணமலை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், மன்னார் மாவட்டம், யாழ் மாவட்டம், இந்த 5 மாவட்டங்களுக்கும் நீங்க இறுதியாக கல்வி திட்டத்துக்கு உதவி செய்திருக்கின்றீர்கள் சென்ற வருடம்.
சென்ற வருடம்
இன்ற வருடம் செய்த உதவியை நீங்கள் சொல்ல.
இந்த வருடம் வந்து நாங்க வாழ்வாதாரம் செய்திருக்கிறோம். கிணறு கட்டி கொடுத்திருக்கிறோம்.
கிணறு கட்டி, ஒரு கிணறு அங்கே, அதாவது கிணறு கட்டி கொடுக்கும் என்ற போதுதான் எனக்கு ஞாபகம் வருகிறது, குழாய் கிணறு தான் அங்கே அடிக்கின்றார்களா? அது போதுமானதா?
இல்ல, குழாய் கிணறை வந்து நாங்க அடிக்கிறத நாங்க விரும்ப இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னா அந்த குழாய் கிணறால வந்து பிற்காலத்துல வந்து நிலத்தடி நீர் வற்றுறதுக்கான ஒரு சூழல் இருக்குது. அதால வந்து நாங்க குழாய் கிணறு அடிக்கிறத வந்து நாங்க அதை முதன்மைப்படுத்தி செய்யல.
செய்யல,
நாங்க கிணற்றை வந்து நாங்கள் சாதாரணமான கிணறை வந்து நாங்கள் புனரமைச்சு கொடுக்குறோம், அல்லது அதுக்கான முழுமையான வேலை திட்டத்தை நாங்கள் செய்து கொடுக்குறோம்.
ஒழுங்கு அமைச்சு செய்து கொடுக்கின்றீர்கள்.
ஆமாம்.
அதை விட வேற இப்ப கிணறு என்று சொல்லியிருந்தீர்கள், அதை விட வேற என்ன விஷயத்தில் இப்ப இறுதியாக செய்திருந்தீர்கள்?
இறுதியாக செய்ததை வந்து கல்வி ஊக்குவிப்பு செய்திருக்கிறோம். மாணவர்களுக்கான நிதி வந்து கொடுத்திருக்கிறோம். மற்றது மருத்துவத்துக்கான உதவிகள் நாங்கள் செய்திருக்கிறோம். அதோட கூடுதலாக வந்து இப்போ நாங்கள் மாணவர்களை தான் ஊக்குவிக்கிற மாதிரி செய்கிறோம். நாங்கள் வந்து
ஊக்குவிக்கின்றார்கள். வயதானவர்கள் மாணவர்களை விட உண்மையில் நல்ல விஷயம், வளர்ந்து வருகின்ற மாணவர்களை ஊக்குவித்தால் தான் அந்த நாட்டையே கட்டி எழுப்புவார்கள். அதை விட வயதானவர்கள் உதவியற்றி இருப்பவர்களுக்கான உதவி எந்த முறையில் நீங்க செய்திருக்கின்றீர்கள்?
இப்போ வயசானவர்களுக்கு வந்து நாங்கள் ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க முடியாது. ஏன்னு சொல்லி நாங்கள் தன்னிச்சையாக வந்து தொழிலை செய்ய முடியாம இருக்கணும். ஆனால் அவர்களோட பிள்ளைகள் இருக்கணும் தானே, அவர்களுக்குரிய ஒரு வாழ்வாதாரத்தை நாங்கள் செய்து கொடுக்குறோம்.
ஆமா, ரெண்டைக்குள்ள அந்த பிள்ளைகள் அதை பார்த்துக் கொள்ளுங்க.
கூடுதலாக வந்து எங்களோட முயற்சி வந்து அவை வந்து ஒரு தொழிலை நோக்கி நகர்த்துறதான் எங்களோட முயற்சி. நாங்கள் கொடுக்கறத வேண்டி அவைகள் இருக்கிற அளவுக்கு நாங்கள் விட இல்லை. ஏதாவது ஒரு தொழில், விவசாயம் செய்ய வேணும், கோழி வளர்ப்பு செய்ய வேணும், அல்லது ஏதோ ஒரு முக்கியமா வியாபாரத்தை நோக்கி தான் தள்ளுறோம் நாங்கள்.
ஓகே, சொல்றீங்க
மற்ற செயல் திட்டங்களை விட வியாபாரம். இப்போ வியாபாரம் வந்து அவைகள் ஒரு குறிப்பிட்ட காலத்திலேயே ஒரு முன்னேற்றமான நிலையை அடைய முடியும்.
வியாபாரம்
அதுலேயும் வந்து இப்போ நாங்கள் செய்யறது கூடுதலாக வந்து என்ன சொல்றது, பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் தான் நாங்கள் கூடுதலாக எங்கட செயல் திட்டத்தில் அடங்கி இருக்கிறோம்.
அடங்கி இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் உண்மையிலே பாதிக்கப்பட்டவர்கள் பெண்களாகத்தான், ஆண்கள் போராளிகளாக இறந்தால் அவர்களை சார்ந்தவர்கள் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், வாழ்வாதாரங்களை இழந்து. உண்மையிலே நல்ல விஷயம். இதில் சொல்லப்பட்ட விஷயத்தில் நான் கவனித்தது என்னென்றால், இவர்களும் ஃபேமிலியாக, அதாவது குடும்பங்களாக இருந்தாலும் அவர்கள் குடும்பத்தை பார்த்து கொண்டு மிகுதி டைம், அதாவது சனி ஞாயிறாக இருக்கட்டும், கிழமையில் நேரம் உள்ள நேரங்களாக இதுக்கென்று உழைக்கின்றார்கள். மற்றது இப்படி விழாக்கள் வரும்போது ஒன்று கூடி இந்த குழு நண்பர்களை சேர்த்து தங்களுக்கு உதவியை கேட்டு அவர்கள் ஒரு உணவை தயார் செய்து எந்த முறையில் ஒவ்வொரு அதாவது ஃப்ரெண்ட்ஸாக நண்பர்கள் தங்களுக்கு செய்யக்கூடிய உணவுகளை செய்து இங்கே கொடுத்து அவர்கள் அந்த வித்து அதில் வரும் வருமானங்களை அங்கே அனுப்புகின்றார்கள். அந்த ரீதியில் நீங்கள் உதவி செய்ய விரும்புபவர்கள் அடுத்து வரும் கேவலார் சர்ச்சில் கூட அவர்கள் கடை போடுவார்கள் என்று நினைக்கிறேன் இல்லையா?
இல்லை, கேவலா சேர்ச்சில் நாங்கள் போட இல்லை. இது வரைக்கும் நாங்கள் அதுக்கான முயற்சி எடுக்கல சொன்னால் அது கொஞ்சம் வேலை கூடின வேலை கூட.
வேலை பல கூடவாக இருக்கின்றது,
அதாவது நண்பர்களுக்குரிய அந்த ஒழுங்கு செய்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறபடியே நாங்கள் கேவலாரில் போடுறது இல்லை.
பிரச்சனை இருக்கின்றது.
அப்படி சின்ன சின்ன இடங்கள்ல வந்து நாங்கள் போடுறது.
போடுறது
அது இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லணும்னு சொன்னா, எங்களால் வந்து உதயம் தொண்டு நிறுவனத்தால வந்து 3 அங்கத்தைய மாணவர்களுக்கான 3, அதாவது உதயம் அறிவாலயம், கட்டணமற்ற கல்வி நிலையம் என்ற ஒரு 3 கல்வி நிலையத்தை நாங்கள் நடத்தி வரோம்.
நீங்க கட்டாயம் இது மூலமா திரும்ப ஒரு அறுத்துறது சொல்லுங்க.
உதயம் அறிவாலயம்,
உதயம் அறிவாலயம்,
கட்டணமற்ற கல்வி நிலையம், கட்டணமற்ற கல்வி நிலையம்.
கட்டணமற்ற கல்வி நிலையம்.
இதுல வந்து கூடுதலா வந்து அதாவது பெண் தலைமைத்துவ குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள்லாம் வந்து இதுல நாங்கள் கற்பிக்கிறோம்.
கற்பிக்கிறீங்க
அதோட வசதி அற்றவர்களாக இருக்கிறவர்களும் வந்து நாங்கள் முழுமையாக அவர்களுக்கான படிப்பை கொடுக்கிறோம்.
இருக்கிறவர்களுக்கும்
இதுல வந்து நாங்கள் கற்றல் உபகரணங்களை முழுமையாக கொடுக்கிறோம். பாடசாலைக்குரியதும் எங்கள்கிட்ட வர்றதுக்கான கற்றல் உபகரணங்களை அந்த வருடத்துக்குரியதை முக்கியமாக கொடுக்குறோம். அதோட வந்து அந்த மாணவர்களுக்கான சத்துணவு, மாலை நேரத்தில் சத்துணவு கொடுக்குறோம்.
அது சத்துணவு என்று சொல்லும் போது எப்படியான சத்துணவை அங்கே ஒழுங்கு செய்திருக்கின்றீர்கள்?
அங்க வந்து பாத்தீங்கன்னா சத்து மாவு சொல்லி ஒன்று இருக்குது. அதுல வந்து இப்ப இந்த என்ன சொல்ற அந்த எல்லா வகையான பருப்பு வகைகள்
பருப்பு வகை, அதாவது புரதச்சத்து நிறைந்தது சத்து வகை என்று சொல்லி சொன்னால் முந்தி சொல்வார்கள் குழந்தை பிள்ளைகளுக்கு திரிபோசா என்று சொல்லி அறிந்திருப்பீர்கள். இப்ப அது அதே சிஸ்டத்தில சத்துமா உணவு என்று தயாரிக்கப்பட்டு அதை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
அதே மாதிரி அதை வழங்கி கொண்டு வரோம். அதாவது இப்ப அவைக்கு ஒரு கிழமையில ஒரு திட்டத்தை போட்டு செய்து கொண்டு வரணும். அப்ப அந்த குழந்தைகளுக்கு என்ன விருப்பமோ அதை நாங்க செய்யறோம். அந்த 3 அறிவாலயங்களும் ஒன்று வந்து மூங்கிலாறுல இருக்குது, இன்னும் ஒன்று வந்து விஸ்வமடுவில் இருக்குது, இன்னொன்று வந்து மட்டக்களப்பு பெரிய புல்லுமலையில இருக்குது.
விஸ்வமடுவில இருக்கின்றது.
மூன்றாவது மேற்கொண்டு நாங்க செய்யறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கான உதவிகள் தேவை. இப்ப அந்த பிள்ளைகளுக்கான மாதாந்த அந்த உணவுக்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட அன்னளவா 30,000 ரூபாய் தேவைப்படுது. 30-35 பிள்ளைகள் படிக்கணும் ஒரு அறிவாலயத்துல. அப்ப அந்த ஒரு மாசத்துக்கு எங்களுக்கு 30,000 ரூபாய் அன்னளவா தேவைப்படுது
வருடத்துக்கு, ஒரு மாசத்துக்கு 30,000 என்ன ரூபா அங்கத்தே.
ரூபா.
ஆமா ஆமா.
அதையெல்லாம் வந்து இப்ப எங்களை நண்பர்கள் அவைகள் வந்து இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாசம் பொறுப்படுத்திக் கொண்டு இப்ப நாங்க 2 அறிவாலயத்துக்குரிய செலவை வந்து இப்போ நாங்கள் எங்களுக்கு ஆட்கள் ஒழுங்கு செய்து தந்திருக்கிறோம். இப்போ மூன்றாவது அறிவாலயத்துக்கு எங்களுக்கு ஒரு 12 பேர் தேவை. ஒரு மாசம் ஒரு ஆள் 32 அனுப்பணும்னா 12 பேர் வந்தால் ஒரு வருஷத்துக்குரிய சாப்பாடு நாங்கள் கொடுக்கலாம். அப்படி யாராவது உங்களில் இதில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அங்கே உள்ள பிள்ளைகளுக்கு மாதாந்தம் அல்ல ஒரு உணவுக்குரிய தேவையை நீங்கள் பூர்த்தி செய்ய முடியும்னு சொன்னால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். அதை நாங்கள் சந்தோஷமாக இருக்க தயாராக இருக்கோம்.
இதை முழுமையாக கேட்டிருப்பீங்கள். நான் நினைக்கின்றேன் உங்களுக்கு தேவைப்பட்ட விவரங்கள் அனைத்துமே விளக்கமாக தெளிவாக சொல்லி இருக்கின்றார். உண்மையில் முதலில் இங்கு இப்படி உதவி இந்த குழுவுக்கும் குழுவை சார்ந்து உதவுகின்ற நண்பர்கள் குடும்பங்களுக்கும் முதலில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இவர்கள் இந்த உதவிகளை செய்வதற்கு அதுக்கு ஒத்துழைப்பாக அந்த குடும்பங்கள் சார்ந்திருக்கின்றார்கள். பிள்ளைகளாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அவர்கள் வீட்டு அலுவல்களை விட்டு இப்படி வந்து இதை செய்யும் போது ஒத்துழைப்பு கொடுக்கும் போது உண்மையில் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. மிக்க மகிழ்ச்சி. இதை பார்க்கின்றவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தொலைபேசி இலக்கத்தை கொடுத்திருக்கின்றோம். நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்யலாம். அது சிறுதுளியாக இருந்தால் கூட சிறுதுளி பெருவெள்ளம் என்று சொல்லி 5 பேர் உதவி செய்யல, ஒரு நீங்க 100 பேர் செய்ய ஒவ்வொரு ரூபா ஒவ்வொரு ஈரோவா கொடுக்கலையே அது அங்க பெரும் திரளாக இங்க சேர்ந்து அங்கே போகும்போது நிறைய மக்களின் மனம் திருப்தி அடைகின்றது.
அதுதான் பெருவெள்ளம் பெருவெள்ளம்.
மிகவும் அவர்கள் மனம் திருப்தி அடையும் போது இங்கள் இதை செய்யும் உங்கள் குடும்பமும் சிறப்படையும், சிறப்பாக வாழும் என்று வாழ்த்தி கொண்டு விடைபெறுகின்றேன்.
உண்மைதான் உண்மைதான். நன்றி.
மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி,
எங்களையும் வந்து எங்களையும் மதிச்சு இந்த இடத்துல வந்து பேட்டி கண்டதுக்கு மிக்க நன்றி உங்களுக்கும். பார்த்து கொண்டிருக்கிற மக்களும் இப்போ உண்மையில நாங்க இந்த சேவையை வந்து ஒரு கடமையாக தான் நாங்கள் நிச்சயம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களோட மக்களுக்காக நிச்சயம் ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு ஒவ்வொரு விடயத்தை நாங்கள் முன்னெடுக்க வேணும். எங்களால் முடிஞ்சது இந்த விடயம், நாங்கள் இதை முன்னெடுக்கிறோம். உங்களால் அந்த மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நீங்கள் ஒவ்வொரு தரம் தனிப்பட்ட முறையிலோ அல்லது ஒரு குழுவாக இணைஞ்சு நிச்சயம் ஒவ்வொரு தரம் அந்த மக்களுக்கு கை கொடுத்து அதை தூக்கி விடணும்ன்றதை நான் இதன் உங்கள் ஊடகம் ஊடாக கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி.
மிக்க நன்றி அண்ணா. எப்படியும் இந்த mathy9 காணொலி ஊடாக மக்களை கூடுதலாக போய் சென்றடையும். வேறு ஏதாவது புது விடயங்கள் வரும் போதோ நீங்கள் தொடர்பு கொண்டால் அந்த விடயங்களையும் இந்த காணொலி ஊடாக நாங்கள் எடுத்து செல்வோம். அதை மக்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மிக்க நன்றி உதயம்.
நிச்சயமாக நிச்சயமாக. நன்றி நன்றி.
நன்றி, மிக்க நன்றி.